ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக ப்ரொமோட்டு வந்திருக்கு. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு FINALIST சூப்பராக செம்மையாக வந்துட்டு மாசாக ட்ரெஸ் பண்ணி செம்மையாக வந்துட்டு ரெடி ஆகிட்டாங்க. அவங்கள வந்துட்டு ஒரு அது என்ன ஒரு கேமரா ஒரு கேமரா சொல்லுவாங்க, அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. அதாவது பாய்ஸ் அந்த படத்தில் வந்துட்டு தனனனனன அது ஒரு பாட்டு வரும், அதில் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கேமரா ஆங்கிள்லாம் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி எடுக்கிறாங்க. அஞ்சு பேரையும் அழகாக இருக்குது, செம்ம அழகாக இருக்காங்க அஞ்சு பேருமே. அதுக்கப்புறம் கூல் சுரேஷோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குது போல இருக்குது இந்த கிராண்ட் ஃபினாலில். அதுக்கப்புறம் நம்ம vijay varma, ஒரு பக்கம் Raveena, இவங்கெல்லாம் வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற விஷயங்கள்லாம் வருது. ஸோ இன்றைக்கி செம மாசாக இருக்க போது இந்த Bigg Boss season seven. நிறைய பேர் வந்துட்டு எனக்கு உண்மையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நியூ இயர் பொங்கல் செலிப்ரேஷன் இன்னைக்கு தாங்க. இந்த மாயாவுக்கு வந்துட்டு தோல்வி, மாயாவுக்கு டைட்டில் கிடைக்கல, அர்ச்சனா கிடைச்சிருக்கு, Pradeep கிடைத்த வெற்றி, இப்படி தான் வந்து எல்லாருமே வந்துட்டு அவங்களுடைய கமெண்ட்ஸை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நீங்கள் யாரெல்லாம் அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த டைட்டில் கரெக்டான ஆளுக்கு தான் போயிருக்கா, இல்லை இவங்களுக்கு தாங்க போயிருக்கணும், அது இவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.